இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல் தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். வங்கதேசத்தில் அண்மை காலமாக இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக வங்கதேசத்தில் உள்ள இந்து அமைப்பின் தலைவரை அந்நாட்டு போலீசார் பதினெட்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வங்கதேசத்தில் உள்ள இந்து அமைப்புகள் வலியுறுத்தின. இதன் எதிரொலியாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது வங்கதேசத்தில் நடைபெறும் வன்முறை குறித்து பிரதமரிடம் ஜெய்சங்கர் விரிவாக எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களுக்கும் இஸ்கான் தலைவர் சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டதற்கும் இங்கிலாந்து எம்பி பாப் பிளாக்மேன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பேசிய கன்சர்வேட்டிவ் கட்சி எம்பி பாப் பிளாக்மேன் வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் அவர்களின் வீடுகள், உடைமைகள் மற்றும் கோவில்கள் சூறையாடப்படுவதாகவும் கண்டனம் தெரிவித்தார். வங்கதேசத்தில் இஸ்கான் அமைப்பை தடை செய்ய நீதிமன்றத்தில் முயற்சி நடைபெற்றதை சுட்டிக்காட்டிய அவர், இது இந்துக்கள் மீதான நேரடி தாக்குதல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச அளவில் மத சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறிய அவர், வங்கதேசத்தில் நடைபெறுவது சர்வதேச கவனத்திற்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இந்தியா வலியுறுத்தி வருவதையும் பாப் பிளாக்மன் குறிப்பிட்டு பேசினார். முன்னதாக வங்கதேசம் உருவான போது இஸ்கான் நிறுவனர் பிரபுபாதர் இருபது லட்சத்து ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் திரட்டியதையும், பஞ்சம் மற்றும் வெள்ளத்தால் வங்கதேசம் பாதிக்கப்படும் போதெல்லாம் இஸ்கான் அமைப்பு உணவு வழங்கியும் வீடுகள் கட்டி கொடுத்தும் உதவியதை சமூக வலைதளங்களில் பலரும் பகிர்ந்து வருகின்றனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.